வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு Awareness vedio. எதுக்குன்னா, சளி அடிக்கடி சளி பிடிக்குது. அதாவது நெஞ்சு சளியாக இருக்கட்டும், மூக்கு சளியாக இருக்கட்டும், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த மாதிரி இருக்குன்னா தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறவங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நான் அந்த சளியால் அவ்வளோ பாதிச்சிருக்கேன். எனக்கு அந்த சளியால் தான் உடம்பு ஃபுல்லாக ப்ராப்ளமே. எனக்கு அது க்யூர் பண்ணவே முடியாத அளவுக்கு கொண்டு போயிடுச்சு எனக்கு. இந்த மாதிரி யாரையும் விட்டுறாதீங்க. அந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுரும். அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா, க்யூர் பண்ணாமல் விட்டுட்டோம்னா. எனக்கு சின்ன வயசுலேருந்தே சளி ப்ராப்ளம் இருக்குது. நான் அப்போ வந்து மாத்திரை எடுத்துகிட்டு தான் இருக்கேன், ஆனால் குறையில. நம்ம இப்போ நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அலர்ஜின்னு சொல்லி எடுப்பாங்க, எவ்வளோ இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி. 400 இருக்கிறது நார்மல். இப்போ 400க்கு மேலே அதிகமாக போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு இன்னொன்று வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கம்மியாக இருந்தாலும் அடிக்கடி இந்த மாதிரி தொந்தரவு வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம அதில் என்ன பண்ணுவோம், சில பேர் இந்த பழம் இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் சளி பிடிச்சா நல்லது தான். சளி அது பிடிக்கிறதில்ல, கழிவு வெளியே வரதுன்னு சொல்கிறாங்க. அது வந்தால் நல்லது தான். பழைய சளி வெளியே வருது அது ரொம்ப நல்லது. அது வெளியே வந்துட்டால் தான் நல்லது. நம்ம உடனே ஒரு ஊசி போட்டு மாத்திரை போட்டு அடக்க வேணாம். சளி பிடிக்குதுன்னா அது ஒரு ஒரு ஸ்டேஜாக மாறிட்டே இருக்கும். எனக்கு அப்படி தான் மாறி இப்போ பூஞ்சையாக வந்து நிற்குது. இது ரொம்ப மோசமானது. இந்த ஸ்டேஜில் யாரும் கொண்டு போய் விடக்கூடாது. வந்து இந்த சைனஸில் எனக்கு அப்படி தான் ஆகி 2 சர்ஜரி பண்ணாங்க. அப்பயுமே எனக்கு அந்த வலி குறையில. பல்லு வலி ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ஊசி குத்துற மாதிரி இங்கெல்லாம் குத்திக்கிட்டே தான் இருக்குது. இந்த கண்ணும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு இதோட ரொம்ப மோசமாலாம் இருக்குது. அதனால் சளி சின்னதாக இருக்கும், பிடிக்குது இப்போ தான் அடிக்கடி சளி பிடிக்குதுன்னாவே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க, இல்லை நாட்டு மருந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று எடுத்து அதை குறைச்சிட்டு இல்லை கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம், ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு அப்படியே விட்டுறாதீங்க. அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க அப்பப்போ போய் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஃபாலோ போனீங்கன்னா தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அடிக்கடி போய் செக்கப் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தான் அது வளர்ந்துருக்கா இல்லை அவ்வளோதான் குறைஞ்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அந்த சளி கண்ட்ரோல் ஆகிடுச்சா அப்படின்னு தெரியும். நம்ம அப்படியே விட்டோம்னா என்ன, நான் அப்படி தான் என்ன பண்ணாங்க, சர்ஜரி பண்ண சொன்னாங்க சின்ன வயசுலேயே. நான் அதை விட்டுட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இன்ஜெக்ஷன் போட்டாங்க, மாத்திரை கொடுத்தாங்க, அப்போ சரி ஆயிடுச்சு, நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு எதுக்கு சர்ஜரி எதுக்குன்னு அப்படியே விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வருஷம் கழித்து என்ன பண்ணுச்சுன்னா, எனக்கு வலி வந்துருச்சு. இங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சது, பல்லு வலி. எவ்வளோ ஊசி மாத்திரை போட்டாலும் அது தாங்க முடியல. அதுக்கப்புறம் டாக்டர் கண்டுபிடிச்சி இது பூஞ்சை மாறியிருக்கு அப்படின்னு. அப்போ அந்த பூஞ்சையாக இருந்தால் அந்த பூஞ்சை வந்து வளர்ந்துட்டே தான் இருக்குது. என்ன மெடிசன் கொடுத்தாலும் அது நம்ம வளர்ந்துட்டே தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கு மாத்திரை லைஃப் டைம் எடுத்துகிட்டே தான் இருக்கணும்.
அதை நம்ம வளர விடாமல் அப்பயே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம நல்லா இருக்கலாம். நான் வந்து அதிகமாக ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் ஊசி மாத்திரையிலே தான் அடிக்கடி இருக்கேன். இதில் இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் வேறு எனக்கு. இந்த மாத்திரைகளை எடுக்கிறதால இன்னும் எனக்கு அது பிரச்சனையை கொடுக்குது. அதால் உங்களுக்கு யாருக்காவது சளி பிடிக்குதுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போங்க, அடிக்கடி செக்கப் பண்ணிக்கோங்க, அது நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இங்கெல்லாம் சைனஸ்லாம் விட்டிங்கன்னா அது வளர்ந்துட்டே இருக்கும். பாலிப்ஸ்லாம் சொல்லுவாங்களே, கட்டி மாதிரி வருது, மூக்கு அடைச்சிருக்கு, சதை வளர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் விடாதீங்க. அப்பப்போ ஏதாவது ஒன்று ஒரு வேது பிடிக்கிறதோ இல்லை ஏதாவது நம்ம வீட்டிலே சொல்லுவாங்கள்ல, மிளகு இஞ்சி என்னென்ன எடுத்துக்கணுமோ அதை மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் போங்க. அதாவது அப்பப்போ செக்கப் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நான் அப்படி பண்ணாமல் விட்டு தான் எனக்கு சளி இவ்வளோ தொல்லை கொடுத்துட்ருக்கு இப்போ வரைக்கும். அது வலி இந்த சீசன் பாருங்கள், மழை டைமு பனிக்காலம் வந்தால் ஏதாவது ஒரு வலி வந்துகிட்டே தான் இருக்குது. அது வலி வரும்போது தாங்க முடியல, அது மாத்திரை எடுத்துக்கணும். சர்ஜரி எத்தனை சர்ஜரி பண்ண முடியும்? திரும்ப திரும்ப சைனஸ் பிரச்சனைலாம் வந்தால் திரும்ப திரும்ப சர்ஜரி சர்ஜரி சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. சர்ஜரி பண்ணால் என்ன ஆகுதுன்னா நமக்கு வேறு ப்ராப்ளம்லாம் கொண்டு வந்து விட்டுருது. அதனால் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையாக அடிக்கடி நம்ம உடம்ப பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனிப்பை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். இனிப்பு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். கூடுமான இனிப்பு தவிருங்க. மற்ற பழங்கள்லாம் விட்டமின் சி இருக்கிற பழங்கள் நல்லா சாப்பிட்லாம். ஆனால் சொல்லுவாங்க சளி பிடிக்கும் பிடிக்காது, அது நோய் எதிர்ப்பு சக்தி தான் நமக்கு. சளி பிடிச்சி அது வெளியே வந்தால் தான், அந்த கழிவு வெளியே வந்தால் தான் நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.